அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், என் கைக்கு வந்து சுளுக்கு வலிக்க தான் வந்திருக்கோம். சுளுக்குனா பெருசாக ஒன்றும் சுளுக்கு இல்லை. எங்கள் பக்கத்து ஊரில் ஒரு தாத்தா வந்து அடிக்கடி எங்களுக்கு, யாருக்கு எனக்குன்னு இல்லை, இங்கே சுற்றி உள்ள எல்லாருமே அங்கே தான் போவாங்க. அந்த தாத்தாட்ட தான். எனக்கு என்னன்னு தெரில, ஒரு 2-3 நாளாகவே லைட்டாக கையை மடக்க முடியாமல் நீட்ட முடியாமல் லைட்டாக அந்த முட்டிக்கிட்ட வலிச்சிக்கிட்டே இருந்துச்சு. அது வந்து ஒரு சைடு கையை வச்சு தூங்குனா எனக்கு அடிக்கடி அது மாதிரி வலிக்கும். அது மாதிரி நினச்சி நான் இருந்துட்டேன். ஆனால் ஒரு 2 நாளைக்கு அப்புறம் அதிகமாக வலி வந்து அதிகமாக தான் ஆகுது, குறையவே இல்லை. அதனால் சரி அந்த தாத்தாட்ட காட்டலான்னு சொல்லி போனோம். அப்புறம் அந்த தாத்தா பார்த்துட்டு வந்து ரத்தக்கட்டு இருக்குமா, ரத்தக்கட்டு வந்து நல்லா ஏறி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வலிக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் என் தம்பி தான், என் தம்பி வண்டி என்னால் ஓட்ட முடியல, தம்பி நான் தான் போயிருந்தோம். அப்புறம் என் தம்பிகிட்ட போய் எழுத்த மாதிரி மெடிக்கலில் இந்த பிளாஸ்டிக்கும் இந்த கட்டு துணியெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னார். அந்த கேப்பில் போட்டு என்னை வழி வழி நான் வழிச்சிட்டேன் ரத்தக்கட்டெல்லாம். அவன் வரங்கட்டியுமே வழிச்சிட்டாரு. அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் துணியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் தான் அதெல்லாம் வழித்து ரெடியாக இருந்து, அப்புறம் அவன் வந்தோடனே அதை ஒட்டி அப்புறமா கட்டு போட்டுவிட்டாரு. அப்புறம் சொன்னார், இது மாதிரி 5 நாளைக்கு வந்து இப்படியே இருக்கணுமா, 5 நாளைக்கு அப்புறம் கட்டை அவுத்துருங்க. கட்டை அவுத்துட்டு புளியங்காய் இருக்குல்ல, பச்சை அதாவது பழமாக இல்லை, பச்சை புளியங்காயாக வந்து அதை சட்னி மாதிரி அரைச்சதுக்கப்புறம் அதை வந்து கொஞ்சம் வந்து லைட் சுட வைக்கணுமா, வாணலில் போட்டு சுட வச்சு, அதாவது நம்ம கை ஒறுக்கிற பதத்துக்கு நீயாவே வந்து தடவிக்குமா. ஒரு 3 நாளைக்கு வந்து அந்த கையை சுற்றி முட்டியை சுற்றி தடவி வச்சுக்கி ரத்தக்கட்டுலாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அப்புறம் கட்டு போட்டுவிட்டு அப்புறம் அனுப்பி விட்டாரு. அதுக்கப்புறம் இருந்தாலும் எனக்கு வர கொஞ்சம் வலிக்க போகிறோமே, எனக்கு கொஞ்சம் பயம், போட்டு ரொம்ப வலிச்சு விட்ருவாங்களோ வலிக்குமோ அப்படின்னு இங்கேருந்து பயந்துகிட்டே போனேன். ஆனால் வந்து தாத்தா வந்து லேசாக தான் வலிச்சுட்டாரு. அதான் பெரிய சுளுக்காக எதுவும் இல்லை, பெரிய சுளுக்கி தான் ஆகணும், போட்டு வலிச்சு கட்டு கட்டுவாங்க. அது சும்மா லேசான ரத்த கட்டு தானே, அதனால் அப்புறம் கட்டி விட்டு அனுப்பி விட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டில் வந்தால் எல்லாம் திடீர்னு அஜய் வந்து, நாங்கள் வந்து அவன் எனக்கு வந்து 2 நாளாக அந்த வலி இருக்கிறது தெரியும். ஆனால் அஜய் வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டான். அம்மா என்னம்மா கையில் கட்டு, என்னம்மாச்சு என்னம்மாச்சு அப்படின்ட்டு. அது நான் அதை மாதிரி சொன்னேன், அஜய் இது மாதிரி சுளுக்கு வலிக்க போனோம்டா கட்டு போட்டு விட்டாருன்னா. ஆனால் அந்த சுளுக்கு வலிக்கிறதுக்கு முன்னாடி கையை வந்து வந்து மடக்கும்போது சாப்பாடே வாயிட்ட எடுத்துகிட்டு போக முடியல. அந்த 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 3வது விரல் 4வது விரல் அதுதான் ரொம்ப இப்படி சேர்க்கும்போது ரொம்ப வலியாக இருந்துச்சு. சுளுக்கை வலிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கழுத்து, புரடி, முதுகு பக்கம் எங்கே பார்த்தாலும் வலி கிளம்பிடுச்சு. அந்த ரத்தக்கட்டு அவர் வந்து வழித்து கரைச்சி விட்டதுனாலே என்னன்னு தெரில, வலி வந்து முதுகு வரைக்கும் கழுத்து வரைக்கும் பயங்கர வலி. நான் போட்டு ஒரு கையை போட்டு அமுக்கிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அஜயை வேற வந்து கொஞ்சம் நேரம் அமுக்கி விட சொன்னாங்க. அந்த கட்டுக்கு மேலேயும் கீழேயும் பிடிச்சி பிடிச்சி விட்டாதான் கொஞ்சம் வலி இல்லாமல் இருக்குது. இல்லைன்னா ரொம்ப கடு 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 கடுன்னு கடுக்குது. அதாவது தடுப்பூசி போட்டால் கடுக்குமா, அந்த மாதிரி கடுகடுன்னு கடுக்குது. பயங்கர வலி. வலிக்கும் போது கூட அவ்வளோவா தெரியல. அப்புறம் வேலை எதுவுமே வெயிட்டு தூக்கக்கூடாது, அதிகமாக வெயிட்டு தூக்கக்கூடாது, வேலை எதுவும் செய்யக்கூடாது, இதான், வேறு எதுவும் இல்லை. வேணா அந்த இது பேண்டேஜ் ஒட்டி இருக்கிறதால ரொம்ப எரியுது. அதனால் அடிக்கடி நல்லெண்ணெய் விட சொன்னார். நல்லெண்ணெய் இல்லை, அதனால தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ஒரு சொட்டு விட்டு விட்டுட்டு இருந்தேன். கையை பிடிச்சி பிடிச்சி அமுக்கி அமுக்கி விட்டுட்டு அஜய் வேற கொஞ்சம் நேரம் அமுக்கி விட்டா என்னால் முடியல. எனக்கு என்னமோ பெரிய அருந்தராக இருந்தது அந்த கட்டு போட்டிருக்குது. டைட்டாக கட்டி விட்டதுனால ரொம்ப வலி அதிகமாக இருந்துகிட்டே இருந்துச்சு. இது வலிக்காமலே இருந்திருக்கலாம் மாட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு. அப்படியே வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் எட்ட எழுந்திரிக்கவே இல்லை. நான் வந்து கையை அமுக்கி அமுக்கி விட்டு அப்புறம் தான் கொஞ்சம் லைட்டாக வந்து வலி குறைஞ்சிச்சு. அப்புறம் அப்படியே ரெஸ்ட்டு தான். ஏதாவது சின்ன என்னால் இந்த கையால் என்னென்ன வேலை செய்ய முடியுமோ சின்ன சின்ன வேலையை ஒண்டி நான் செஞ்சுட்டு அதோட விட்டுட்டேன். பொழுதும் போயிடுச்சு. சரி, உங்களுக்கு இது மாதிரி சுளுக்கு வலிச்ச அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இது பெரிய சுளுக்கெலாம் இல்லை, சாதாரண ரத்தக்கட்டு தான். அவர் சொல்கிறாரு கையை வச்சு தூங்குனத்தில் கூட அப்படி இருந்திருக்கும். அப்புறம் வண்டியை வந்து முறுக்குறோம்ல, வண்டி ஓட்டும் போது கூட அது மாதிரி சதை பெரட்டல் வருமா அப்படின்னு சொன்னார். முறுக்கி முறுக்கி ஓட்டுறீங்கல்ல, அதனால் கூட சதை பெரண்டிருக்கும் அப்படின்னு சொன்னார். பாருங்கள் எங்கள் இடம் சுற்றி நல்லா சாயங்கால நேரம், அதனால் கரெக்டாக 6 மணி, நல்லா சுற்றி இயற்கையாக கொல்லை கொல்லை பக்கத்துலேயே அழகாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் சுளுக்கு வச்சு கட்டு போட்ட அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச வைத்தியம் ஏதாவது நாட்டு வைத்தியம் இருந்தாலும் எனக்கு வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. சரி, ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய் நண்பர்களே.